ஓம் முருகா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நம்ம நேற்று பண்ண அனாலிசிஸ் படி பார்த்திங்கன்னா, மார்க்கெட் இந்த லெவலில் எங்கேயாச்சும் ஓப்பன் ஆகிட்டு இந்த இடத்துல வந்து Price action பண்ணிச்சுன்னா பிரேக் அவுட் பண்ணி மேலே ப்ரீவியஸ் ஹையை தொடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தோம். பட் மார்க்கெட் என்னென்னா ஓப்பன் ஆன உடனேயே இமீடியட்டாக பாருங்கள், எங்கே ஓப்பன் ஆனிச்சோ ஓப்பன் ஆன உடனேயே மா மார்க்கெட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த கேண்டில் எங்கே க்ளோஸ் ஆயிருக்குன்னு பாருங்கள். நேற்று ப்ரீவியஸாக வந்து பிரேக் அவுட் கொடுத்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ரீவியஸாக எங்கே மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் கொடுத்துச்சோ அந்த இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பையர்ஸ் வந்து மேலே போகிறதுக்கான சான்ஸ் கிடையாது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம இந்த இடத்த வந்து ஆல்ரெடி பிரேக் அவுட் கொடுத்து மேலே போயிருந்தோம். ஸோ அப்படி இந்த கேண்டில் இங்கே கீழே வர அடிச்சதில் பையர் வந்து எடுக்க ரெடியாக இருக்காங்க அப்படின்னா இமீடியட்டாக இந்த கேண்டில் எப்படி ஃபார்ம் ஆயிருக்குன்னா, கீழே வந்து தொட்டிருந்தா கூட இந்த கேண்டில் போய் மேலே க்ளோஸ் ஆகிருக்கணும். ஸோ இப்படி இந்த கேண்டில் க்ளோஸ் ஆகிருக்க பட்சத்தில் இங்கே வந்து buying இருக்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் என்னென்னா மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்தே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த கேண்டில் வந்து ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாலே பையர் வந்து இங்கே யாருமே இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை buying பண்ணுறதுக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போனா எப்போ திரும்ப இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேண்டிலோட ஹை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த வந்து பிரேக் அவுட் பண்ணணும். இதை பிரேக் அவுட் பண்ணால் தான் திரும்ப வந்து இந்த ப்ரைஸ் ஆக்ஷனை வச்சு மார்க்கெட்டில் என்ன பண்ணுவாங்க, பையர்ஸ் வந்து உள்ளே வந்து இன்வால்வ் ஆகுவாங்க. மார்க்கெட் என்ன இருக்குது, கீழே வந்திருக்கு. வந்தோடனே திரும்ப வந்து ட்ரை பண்ணிச்சு மேலே போகிறதுக்கு. வந்தோடனே கீழே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணியிருக்காங்க. பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணுறாங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்னா அவங்களோட பவர் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. கவனிங்க, மேலே போனாங்க, ட்ரை பண்ணாங்க, ஆனால் எதையுமே வந்து அந்த ப்ரீவியஸ் ஹையை வந்து அவங்களால பிரேக் பண்ண முடியலை. அதாவது அந்த மொதல் கேண்டில் ஃபார்ம் ஆனிச்சு பார்த்தீங்களா, மொதல் கேண்டிலையே பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட்டால் மேலே போக முடியலை. அப்படின்னா என்ன அர்த்தம், இதுக்கப்புறம் வந்து இங்கே நம்ம buying ட்ரேடு எடுக்கக்கூடாது. ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு buying வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி அர்த்தம். பட் நம்ம என்ன எதிர்பார்த்துருந்தோம்னா selling சைடும் வந்து வலட்டிலிட்டி வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் மார்க்கெட் வந்து என்ன பண்ணியிருக்கு, கிளியர் கட்டாக கீழே போய் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம buying சைடு இன்றைக்கி பிளான் பண்ணி இந்த ட்ரேட் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுச்சு, அவாய்ட் ஆயிடுச்சு அவாய்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து இதுக்கப்புறம் நம்ம அதை நினச்சி பயப்படணுமா, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக இதை திரும்ப எப்போ பிரேக் அவுட் கொடுக்குதோ அப்போ மட்டும்தான் நம்ம buying சைடு போக போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணும் போதே ஆட்டோமேட்டிக்காக வந்து சியை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இனிமேல் சி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி. சரி, அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா Price action ஃபார்ம் பண்ணுது, மார்க்கெட் கீழே வருது. கீழே வந்து திரும்ப இந்த இடத்துல லோ இருக்குது பார்த்தீங்களா. எப்போவுமே என்ன சொன்னோன்னா கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகும் buying மார்க்கெட்டில், திரும்ப வந்து பையை ட்ரை பண்ணுவாங்க. ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா உடச்சி மேலே போயிடுவாங்க, இல்லாத பட்சத்தில் இதை உடச்சி திரும்ப கீழே போவாங்க. இதான் வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து buying மார்க்கெட்டில் பிரேக் அவுட்டுக்காக செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ள இது பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆனவுடனேயே வந்து மேலே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் Price action ஃபார்ம் பண்ணி மேலே தான் போகிறாங்களே தவிர கீழே வரல. பட் இங்கே என்ன நடந்திருக்கு, அதை நேற்றுக்கு பாருங்கள், அதே மாதிரி ஓப்பன் ஆனிச்சு, மேலே போனாங்க. அதுக்கப்புறம் ட்ரேட் எடுத்து மேலே தான் போயிட்டுருக்காங்களே தவிர அவங்களால பிரேக் அவுட் பண்ணி கீழே வரல. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா இந்த இடத்துல வந்து இந்த மைண்ட் செட்டப் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. மேலே போயிருக்காங்க, ட்ரை பண்ணாங்க, பிரேக் அவுட் ஆகி கீழே வந்துருச்சு. மறுபடியும் பாருங்கள் இந்த இடத்துல Price action பண்ணிட்டாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் வந்து நமக்கு நெகட்டிவ் ஃபார்ம் ஆனிச்சு, மார்க்கெட் மேலே போணுச்சு, ட்ரை பண்ணாங்க, முடியலை, திரும்பவும் கீழே வந்துச்சு. ஆட்டோமேட்டிக்காக இது வந்து நெகட்டிவ் சைடு போக ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இந்த இடத்துல வந்து பிரேக் அவுட் எதிர்பார்த்தோம். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு க்ரீன் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கா. ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் வரும்போது இந்த க்ரீன் கேண்டில் என்ன பண்ணுவாங்க, ஸ்டாப் loss வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். இப்போ போட்டுட்டு இதை தாண்டும் போது திரும்பவும் செல் பண்ணிடுவாங்க. செல் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட ஸ்டாப் loss இங்கே இருக்குது. ஸோ இதை வந்து ஹிட் பண்ணி மேலே போணுச்சுன்னா ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வெயிட் பண்ணுவாங்க. என்ன இருக்குது, மார்க்கெட் அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக கீழே வரைக்கும் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இன்றைக்கி nifty யில் வந்து மார்னிங்கில் வந்து மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் கொடுத்துச்சு. கொடுத்துட்டும் பார்த்தீங்கன்னா அதோட கண்டினியூட்டி வந்து நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஏன்னா banknifty வந்து காலையிலேயே நல்லா வீக்காக போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து nifty வந்து போகுமா அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்கள், இதிலே பாருங்கள் தெளிவாக. இப்போ வந்து மார்க்கெட் வந்து இங்கே என்ன கேண்டில் க்ளோஸ் ஆயிருக்கு, நெகட்டிவ் கேண்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது, மார்க்கெட்டில் வந்து பையர் வந்து மேலே போக ட்ரை பண்ணுறாங்க. இந்த இடத்த வந்து பிரேக் அவுட் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணியிருப்போம், buying க்காக நம்ம கன்வெர்ட் ஆகிட்டோம், ட்ரேட் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு Price action ஃபார்ம் பண்ணுறாங்க. ஃபார்ம் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் கொடுத்து மேலே போக முடியல. திரும்ப வந்து நம்ம இங்கே ஸ்டாப் loss வச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டாப் loss வந்து ஹிட் ஆயிருச்சு. அதோட முடிஞ்சிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அதுலேருந்து கீழே பிரேக் அவுட் கொடுத்து இந்த ப்ரீவியஸ் லோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த லோ வரைக்கும் வந்து ட்ரேட் எடுக்கிறாங்க. மறுபடியும் வந்து பையர்ஸ் வந்து ட்ரை பண்ணாங்க. ஏன்னா வந்து நேற்று ஃபுல் ஃபோர்ஸில் வந்து buying நடந்திருக்கு. ஸோ என்னன்னா இங்கே வந்து வந்து buying வந்து திரும்பவும் ட்ரை பண்ணுறாங்க. கீழே வந்து அந்த பாட்டம் லெவலில் தொட்டோன்னா திரும்பவும் அந்த இடத்துல பை பண்ணுறாங்க. ஸோ திரும்பவும் இங்கே மூவ்மெண்ட் நடக்குது. ஸோ வந்து அது செட் ஆகாமல் ஃபெயில் ஆகி மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் கொடுத்து கீழே வந்துருச்சு. இந்த மார்க்கெட்டோட ப்ரைஸ் ஆக்ஷனை மட்டும் நம்ம தெளிவாக ஃபாலோ பண்ணோம்னாலே, நம்ம வந்து இந்த லைன் ஃபார்ம் பண்ணுறோம்ல ட்ரெண்ட் லைன், இந்த ட்ரெண்ட் லைனை ஃபாலோ பண்ணாலே மார்க்கெட் வந்து மேலே போகுமா கீழே வருமா அப்படின்ற ஒரு ஐடியா வந்து நமக்கு கிளியர் கட்டாக கிடைக்கிது. அங்கே சப்போர்ட் எடுத்து போச்சு, ட்ரை பண்ணாங்க, முடியல, பிரேக் அவுட் ஆச்சு. அகைன் அதே ஏரியாவில் சப்போர்ட் எடுக்கிறாங்க, மறுபடியும் முடியல, ஃபெயில் ஆகி மார்க்கெட் வந்து கீழே வந்துருச்சு. இப்போ என்னன்னா சப்போஸ் இந்த இடத்துல ட்ரை பண்ணியிருக்கோம், பிரேக் அவுட் கொடுத்தனா இந்த இடத்துல ஒரு ஸ்டாப் loss வந்து பையருக்கு ஹிட் ஆயிருச்சு. அகைன் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த லோவாக வச்சு இந்த இடத்துல வந்து ஒரு ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. இப்போ பாருங்க, இந்த லோவாக வச்சு இந்த இடத்துல ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து இதுவுமே buying சைடு போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி. பட் வந்து இன்றைக்கி banknifty காலையிலேயே நம்ம காட்டிருச்சு பயங்கர வீக்காக இருக்குன்னு சொல்லி. ஸோ அதனால் இது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக வந்து மறுபடியும் இங்கே வந்து ஸ்டாப் loss ஹிட் ஆகுது. நமக்கு ஒன்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஸ்டாப் loss ஹிட் ஆகி மார்க்கெட் கீழே வருது அப்படின்ற பட்சத்துலேயே நம்ம buying ட்ரேடை வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம buying மார்க்கெட் பிளானில் இருக்கோம், கேண்டில் பிரேக் அவுட் பண்ணிருச்சு, பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிருச்சு, நம்ம ட்ரேட் எடுத்துட்டோம். திரும்பவும் அதை ஸ்டாப் loss ஹிட் பண்ணி கீழே வருது அப்படின்னாலே நம்ம அன்றைக்கான buying ட்ரேட் வந்து எடுக்கக்கூடாது. நம்ம திரும்ப எப்போ சார் ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் சப்போஸ் மார்க்கெட் திரும்பவும் கீழே வருதுன்னு வச்சுங்க, திரும்பவும் போய் இந்த ஹையை கிராஸ் பண்ணணும். ஸோ இந்த ஹையை வந்து நமக்கு எப்போ மறுபடியும் கிராஸ் பண்ணுதோ அப்போ தான் வந்து அகைன் நம்ம buying ட்ரேடுக்கு போகணும். நம்ம வந்து இதை தான் பிளான் பண்ணியிருந்தோம், மறுபடியும் டக்குன்னு அடுத்து பிளானை மாற்றி இந்த இடத்துல வந்தோம்னா இங்கே போய் buying buying வந்து இது ரெடி ஆகி எடுக்கக்கூடாது. இது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ selling சைடு கன்வெர்ட் ஆகி சைடு வேல வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ buying வந்து என்ன பண்ணியிருக்கோம், அப்பில் பிளான் பண்ணோம், ஸ்டாப் loss ஹிட் ஆயிருச்சு. மறுபடியும் நம்ம அடுத்த ட்ரேட் எப்போ எடுக்கணும்னா நம்ம என்ன எடுத்திருக்கோமோ அதோட ஹையை வந்து மறுபடியும் கிராஸ் பண்ணட்டும். அப்போ தான் திரும்ப வந்து பையருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து மறுபடியும் மார்க்கெட்டுக்குள்ளே வருவாங்க. ஸோ அப்போ தான் நம்மளும் வந்து ட்ரேட் எடுக்கணும். இன்றைக்கி அதை அப்படியே இதை sensex பார்த்துடலாங்களா?
sensex இல் பாருங்கள், நான் ஆல்ரெடி இன்றைக்கி ட்ரேட் எடுத்திருந்தேன். காலையிலே என்ன பண்ணிட்டேன்னா இந்த லைன் வரும்போதே வந்து இங்கே மார்க் பண்ணியாச்சு. இது வந்து இப்போ இம்பார்ட்டன்ட் லைன் நமக்கு இந்த லைன். ஏன்னா banknifty வீக் ஆகுது அப்படின்னும் போதே வந்து மேலே வந்து buying சைடு வந்து இன்றைக்கி ட்ரேட் வந்து பெருசாக இன்வால்மெண்ட் இல்லை. இப்போ nifty யில் பாருங்கள் பிரேக் ஆகி போச்சு. பட் sensex இல் என்ன இருக்குது, இந்த கேண்டிலுக்கு வந்து கிராஸ் பண்ணி மேலே நமக்கு Price action form ஆகவே கிடையாது. ஸோ இந்த இடத்துல நம்ம buying Trade எடுத்திருப்போமா? எடுத்திருக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு இந்த கேண்டிலை கிளா கிராஸ் பண்ணி ட்ரேடு வந்து நமக்கு கொடுக்கவே கிடையாது. ஸோ வந்து இன்றைக்கி இந்த sensex ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்பைரி ட்ரேட் எடுத்திருக்கோம்னா இங்கே வந்து நம்ம ட்ரேடே எடுத்திருக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு அந்த ஒரே கேண்டிலோட ஹையை வந்து க்ளோஸ் ஆகவும் இல்லை, கிராஸ் பண்ணி மேலேயும் போகல. ஸோ அடுத்து என்ன நடந்திருக்கு, கீழே வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். என்ன பண்ணியிருக்கு, மார்க்கெட் வந்து Price action form பண்ணுது, பிரேக் அவுட் கொடுக்குது, மார்க்கெட் வந்து கீழே வந்துருச்சு. கீழே வந்துட்டு இந்த ப்ரீவியஸ் லோவை தட்டுட்டு மறுபடியும் பாருங்கள், மார்க்கெட் வந்து பையர்ஸ் ட்ரை பண்ணி மேலே போகலை. இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகி மார்க்கெட் கீழே தான் வருது. அகைன் அகைன் மார்க்கெட் வந்து கீழே பாட்டம் லெவலில் தான் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு, ஃபெயிலியர் ஆகி கீழே வந்துருச்சு. அந்த மார்க்கெட் வந்து ஃபுல்லாக கீழே போச்சா இன்றைக்கி banknifty மாதிரினா கிடையாது. ஏன்னா banknifty இன்றைக்கி பயங்கர வீக்காக இருக்குது. பட் இது என்ன நடந்திருக்கு, நமக்கு நேற்று வந்து கன்சல்டேஷன் நடந்த ஜோன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜோனில் வந்து மார்க்கெட் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்த தொட்டுட்டு இந்த இடத்துல வந்து மார்க்கெட் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அகைன் இந்த லெவலை எப்போ பிரேக் அவுட் பண்ணுதோ அப்போ என்னாகும், மார்க்கெட் வந்து கீழே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இந்த இடத்துல அதிகமாயிரும். ஓகே, மார்க்கெட்டில் வந்து ட்ரெண்டிங் லைனில் பிரேக் அவுட் வந்து எப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இப்போ என்னென்னா மார்க்கெட்டை நமக்கு நல்லா தெரியும், ரெண்டே பேர் தான். ஒன்று வந்து பை பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்க செல் பண்ணுவாங்க. பையர் வந்து அவங்க ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மேலே போகும்போது அவங்க பை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. செல்லர் வந்து அவங்களுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ கிடைக்கிற இடத்துலலாம் செல் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுதான் செல்லரோட வேலை. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம நேற்று வந்து இன்னொன்று பார்த்துருந்தோம், எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் லெவலில் வந்து ரீச் ஆக வாய்ப்பு இருக்குன்னு. நம்ம வந்து nifty யில் அனலைஸ் பண்ணும்போதே சொல்லியிருந்தோம், மார்க்கெட் வந்து மேலே போயிட்டுருக்கு அப்படின்னா எப்போவுமே செல்லர் வந்து sixty C eighty six thousand, அதாவது ஒரு ரவுண்ட் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து லாங்கில் வந்து அவங்க selling போட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் லெவலில் இருக்காங்க. ஸோ மார்க்கெட் வந்து மூவ் ஆகுது. மூவ் ஆகி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அப்படி அப்படின்னும் போது என்ன ஆகுனா நியூவாக வந்து செல்லர் வந்து இந்த இடத்துல ஆட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. பிரேக் அவுட் கொடுத்தோன்னே என்ன ஆயிடுச்சு, eighty six thousand already round level, பெரிய பெரிய செல்லர் ஆல்ரெடி இங்கே செல் பண்ணிட்டு இருக்காங்க. நியூவாக வரவங்களும் அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் ஆக்ஷனில் பிரேக் அவுட் கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே என்ன பண்ணுறாங்க, selling வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த இடம் வந்து ஆட்டோமேட்டிக்காக செல்லிங்கான மார்க்கெட்டாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல போய் யாராவது பை பண்ணுவாங்களா, பையர் உள்ளே வருவாங்களா, உள்ளே வரவே மாட்டாங்க. ஆனால் செல்லர் மட்டும் என்ன பண்ணுவாங்க, உள்ளே வந்து இன்னும் ஆகிட்டே இருப்பாங்க. இப்போ அவர் அடுத்து அவங்களுக்கான ஒரு பிரேக் அவுட் நடக்குது. அடுத்து eighty nine eighty five thousand nine hundred லெவலில் பிரேக் அவுட் பண்ணி மேலே கீழே வந்துருச்சு. அடுத்து என்ன பண்ணுவாங்க, இந்த ப்ரைஸை வந்து செல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து வெயிட் பண்ணுறாங்க, eighty five thousand eight hundred லெவலையும் break out பண்ணி கீழே வருது. அடுத்து என்ன பண்ணுவாங்க, இந்த லெவல்லையும் அவங்க வந்து செல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வந்து இப்போ இந்த செல்லர் தான் வந்து மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டை வந்து மெ மெயினாக வந்து மாற்றுறவங்க. இப்போ அவங்க வந்து selling பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இந்த இடத்துல இப்போ பையருக்கு வந்து ஒரு பிடிச்ச ஒரு இடம் வந்துருச்சு. அதாவது ஆல்ரெடி வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு வெயிட் பண்ணி மார்க்கெட் பிரேக் அவுட் கொடுத்தனால பையர் வந்து இந்த இடத்துல வந்து buying பண்ண தயாராக இருக்காங்க. ஸோ அப்படின்ற இடத்துல என்ன பண்ணுவாங்க, பையர் வந்து மார்க்கெட்டில் வந்து பை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பையர் வந்து அக்குமுலேட் ஆகுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் ஆகி அவங்க ப்ரீவியஸாக வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் நடந்து பிரேக் அவுட் கொடுத்துச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து பிரேக் பண்ணுறாங்க. அப்போ பிரேக் பண்ணும்போது என்ன ஆகுது, இந்த இடத்துல செல் பண்ணவங்களாம் அவங்க பொசிஷனை வந்து க்ளோஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. க்ளோஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது என்னாகும், இந்த இடத்துல வந்து ஒரு மூமெண்ட் வர ஆரம்பிக்கும். ஆனால் என்னென்னா eighty five thousand nine hundred eighty six thousand சொல்லி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இங்கே வந்து selling பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து அவங்களோடது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி தான் இருக்கும். அப்படியே வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் ஃபார்ம் பண்ணி திரும்ப பையர் வந்து இந்த மெயினாக வந்து இந்த லெவலில் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இந்த லெவலில் டிஸ்டர்ப் பண்ணும்போது என்ன ஆகும்னா, பெரிய செல்லர்லேருந்து டோட்டலாக வந்து செல் பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க எல்லாருமே சேஃபர் சைடில் இருக்கிறனால இது என்னாகும், இமீடியட்டாக வந்து ஒரு ஸ்பைக் கொடுக்க ஆரம்பிக்கும். எதுக்காக அந்த ஸ்பைக் கொடுக்குது, செல்லர் ஃபுல்லாக அவங்க பொசிஷனை க்ளோஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்புறம் நம்ம இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த டே ஐக்கு மேலே வந்து இங்கே ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் ஃபார்ம் பண்ணும்போது இந்த இடத்துல மறுபடியும் வந்து பைய பையர் வந்து உள்ளே வராங்க. ஸோ என்ன ஆச்சுன்னா, இந்த இடத்துல வந்து லாங்க்கு அந்த மாதிரி பொசிஷன் எடுக்கிற பையர் உள்ளே வந்து மார்க்கெட்டை ரன் பண்ணி intraday அந்த மாதிரி எடுக்கிறவங்க கொண்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து இன்றைக்கி டேவை தாண்டி ப்ரைஸ் ஆக்ஷன் வெயிட் பண்ணால் எடுக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணுற அத்தனை பேருமே உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. செல்லர் பொசிஷனை க்ளோஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் என்னாகும், மேலே வந்து அப் ட்ரெண்டில் போக ஆரம்பிச்சிடும். நம்ம அதை தான் மறுபடியும் பார்க்குறோம். நம்மளோட ப்ரைஸ் ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம பையராக இருந்தாலோ செல்லராக இருந்தாலோ நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், அதே தான் மார்க்கெட்டில் இருக்க எல்லா பையருக்கும் செல்லருக்கும் இருக்கும். அவங்க எந்த இடத்துல buying பண்ணுவாங்க, எந்த இடத்துல selling பண்ணுவாங்க, ஸோ எந்த மாதிரி ப்ரைஸ் ஆக்ஷன் ஃபார்ம் பண்ணுது, எந்த ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்றத நம்ம கிளியராக வாட்ச் பண்ணாலே அவங்களோட மைண்ட் செட் நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம அதுக்காக தான் பையரோட செல்லரோட மைண்ட் செட்டை வச்சு நம்ம ட்ரேடு வந்து தீர்மானிக்கிறோம். ஸோ வந்து அவங்க எந்த இடத்துல வீக் ஆகுவாங்களோ அந்த இடத்த நம்ம அட்வான்டேஜாக எடுத்து அந்த இடத்துல நம்ம buying பண்ண ஆரம்பிக்கணும். அதே மாதிரி பையர் எந்த இடத்துல வீக் ஆகுவாங்களோ அந்த இடத்துல வந்து செல்லர் வந்து அவங்களோட ட்ரேடு வந்து எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.